திருச்சிற்றம்பலம் தொல்லை இரும் பிறவி சூழும் தடை நீக்கி அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவ நெறியளிக்கும் வாத ஊர் எங்கோ. திருவாசகம் எனும் எனும்
திருவருளும் திருவருளும் ஒருங்கே சேர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி நால்வர் துதி. புளியகோன் பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்வினை பிழனைந்த பிரானடி போற்றி, வாழிதனை நாவலூர் வன்தொண்டர் முகம் போற்றி, ஒளிமணி திருவாத ஊர திருத்தால் போற்றி போற்றி. தில்லைவாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையெல்லாம் திருத்தொண்ட தொகையடியார் முகம் போற்றி, கொல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் பதம் போற்றி. ஈராண்டு சிவஞானம் பெற்று எந்த மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லடியார் கருவண்ணர் தால் போற்றி, நீராண்ட கடந்த நகர் மறைஞான சம்பந்தர் மலத்தால் போற்றி, சீராண்ட தலைநகர் உமாபதியார் செம்பதுமே திருத்தால் போற்றினோம் போற்றி. திருவாசகம் தொடங்கும் போது மூத்த பிள்ளையார் வழிபாடு. பிடிகலன் உருவமை குளமிகை அறியது வழிபடு தனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளின நிருபடை வடிவினர் பயிர்வழி வனமுறை இறையே. இளைய பிள்ளையார் வழிபாடு. நங்கடமனை பெற்றவள் பங்கின தென்கடம்பை திருக்கிற கோயிலா தங்கடன் அடியனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் தொடங்கும் முன்பாக சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்க சுவாமிகள் திருவடிகளே, அண்ணாமலையாருக்கு, வெற்றிவேல் முருகனிற்கு, ஓம் சச்சிதானந்த சத்குரு பழனிசாமிகள் திருவடிகளே.
சரணம் சரணம். அரோகரா அரோகரா. சரணம் சரணம்.
திருவாசக நூல் சிறப்பு. தொல்லை இரும்பிரவி தோலம் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதை இல்லை பெருமான் வாத
திருவாசகம்
எனும் தே. சிவபுராணம் அனைவரும் சேர்ந்து ஓதுக. நம சிவாய வாழ்க, நாதன் வாழ்க, இமை பொருளும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க.
வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இவை பொழுதும் நெஞ்சில் நீங்காதாள் வாழ்க, கோபடி ஆண்ட குருபடி தாழ்வாழ்க, ஆகமமாய் நின்று வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேதம் எடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் நெஞ்சகந்த தன்மைகள் வெல்க. புறத்தாருக்கு பேயே பொற்கழல்கள் வெல்க. கரம்புரிவார் உன்னையிடம் பொங்கல்கள் வெல்க.
சிறப்புரிவார் ஓம்பெருக்கும் சீரோன் கடல்வெல்க.
சிறப்புரிவார் ஓம்புரிவம் சீரோன் கரம் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேவனடி போற்றி, சிவசேவடி போற்றி, நெறிந்து நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் திரையெங்கம் தேவனடி போற்றி,
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேவன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நிலையத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் சுந்தரன் திருவடி போற்றி, ஆறாத இன்பம் மயிலை போற்றி, சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவனால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் முந்தை வினைமுழுதும்.
மருதமலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினைமுழுதும்.
பக்தி வைராகிய விசித்திரம். பக்தி வைராகிய விசித்திரம். அந்த பக்தி செலுத்துறதுல வைராகியம் வேணும். ஆனா அந்த வைராகியத்திலே விசித்திரமான வைராகியம் வேணும், அறகுறையான வைராகியம் இல்லைங்க. நாம அந்த பக்தியை புடிச்சோம்னா ஐயோப்பா எப்படி கும்பிடுறாரு பாரு அப்படின்னு வியந்து போற்றும் அளவு அந்த விசித்திரமாக இருக்கணும் அந்த பக்தி. அந்த பக்தியை மாணிக்கவாசகர் செலுத்த சொல்றாரு. அது எப்படி செலுத்த சொல்றாரு அப்படின்னு ஒரு நூறு பாடல்கள் சொல்றாரு. மெய்தான் அரும்பி விழிபிடித்தும் முறையா திறப்பி கைதான் தலைவிட்டு கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தகுந்து போற்றி தய தய போற்றி என்னும் கைதான் நிகழபடியே உடையா என்னை கண்டு கொண்டே கண்ணீர் மல்கி அந்த பக்தி பெரியோநாதனே என்னை நீதானே ஆண்டு கொண்டவா.
பருவ
வித்தருதியே விளைவு செய்குவாய் விண்ணும் மன்னகம் முழுதும் யாவையும் வைத்து வாங்குவாய் வஞ்சகம் பெறும் புலையனேவோ கோயில் வாயில்.
பித்தனாக்கினாய் பெரியான் கருத்து உரியனாக்கினாய் காவலத்ததோ நச்சுமா மரம் ஆயினும் கொலா நானும் வந்தனே உடையநாதனே.
உதயநாதனே போற்றி நின்றவா பற்றி மற்றனுக்கு ஆவதம் நீ உடலனோபனே போற்றியும் பரா சம்பராவரா போற்றியாரையும்.
கடையனாயினே போற்றியன் பெரும் கருணையாளனே போற்றியன்னை அடியனாக்கினாய் போற்றியாதியும் அந்தமாயினாய் போற்றியப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே அனந்தனே அல்லோருதே ஒப்பனே உனக்கு உரிய அன்பரே உரிய நாயுனை பருக நின்றதோ.
சொப்பனே துடர் முடியனே துணையாளனே தொழும்பாரத்தை வைப்பனே எனை வைப்பதோ தொழாய் நையவை அகத்து எங்கள் மையனே.
மன்னையும் பிரான் வருகையல்லவை மாலும் நான் முகத்தே ஒருவர் யாரிலும் முன்னையும் பிரான் வருகையல்லனை முழுதும் யாவையோ எழுதி முற்றனார்.
பெண்ணையந்திரான் வருகையஞ்சனை செய்கலக்கண் நம்பை நாவினான் பண்ணையந்திரான் வருகையஞ்சனை பாதநாதனின் சீர்கள் பாடவே.
பாட வேண்டும் நான் போற்றி இல்லையே பாடி நைந்து நைந்து உருகி நெட்டி நெட்டி ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்தை ஆடும் என்கடல் போது நாயினே.
கூட வேண்டும் நான் போற்றி எப்பொழு கூடி நீங்கனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி மைய மையனே.
சிவாதிருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
தில்லையம்பலம் எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்க வாசக சுவாமிகள் திருவடிகளே, அண்ணாமலையாருக்கு வெற்றிவேல் முருகனுக்கு, ஓம் சச்சிதானந்த சத்குரு பழனி சுவாமிகள் திருவடிகளே.
வானுதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழல் இணை துணை மலர் கொண்டு ஏத்தினின் திருமுகத்தே மக்கள் மலரும் எழில் நகை கொண்ட நின் திருவடி அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் திருமலர் திருமுகத்தின் கருணை சூரியன் இளையன நயன கடிமலர் மலரவன் கண்ணனா கண்ணா
திரளே அருபதமுடமையை நோக்கி
ஒரு படுகின்றது விருப்பொடு நமக்கு.
தேவர திருக்கடல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கரியாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இன்னிசை வீணையை ஆடினர் ஒருவாள் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவாள் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருவாள் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருவாள்.
திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நாயனை அல்லால் போகியல் வரவினம் என நினைப்புழவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறிவோம் வந்தரும் தாரவர் பலரும் மைப்பொரு கண்ணியர் மானிடர் விரும்பி வணங்குகிறார் அனபின் மணவாளா.
சொற்பொரு கமலங்கள் மலர்ந்த மயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே துறை மன்னா எதையமை பணி கொள்ளுமாறது கேட்போம் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல்வன் இறுதி மானாய் மூவரும் அருள்மிக ஞாபகம் தருவாய் அந்தனை விரலிடும் நீயும் அடியார் அழகுதோறும் எழுந்தருளிய பரனே.
செந்தழல் புரை திருமேனி
அடியோங்கள் மன்னனத்தே வந்து வாழ செய்தானே வந்தின் பெருந்துறையாய் வழி அடியோ.
தன்னகத்தே நின்று களி தருத்தேனே கடலமுதே கருந்தே விரும்பலிய என்னகத்தாய் உளது குயிலானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பணிவில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறை உரை வாய் திருமாலா.
அவன் இருபேதவ மலரவனாசை படரும் விநாயகனை கருணையும் நீயும் அவனையில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
மாணிக்கவாசகர் மலரடிகளே.
சரணம் சரணம் சரணம்.
அண்ணாமலையாருக்கு வெற்றி வேல் முருகனுக்கு பழனிசாமி ஐயா திருவடிகளே சரணம்.
அரோகரா அரோகரா. சரணம் சரணம்.
சிவபுரத்தே திருமாலடியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமில் போரில் பொழியும் வேங்கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம். ஆர்வம் கூற அழுதுவீர் போர புரிவின் சிவகழத்தே பொய்யில் கிடந்து புரளாதே. புகழ்வார் தொழுவார் புகழ்வாராய் இங்கே வந்தாராகாதி மருவி பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவி. திருவியாரில் இருதையும் சிவலோகத்தோர் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்
சிவனே போற்றி.
போற்றி.
சுவாமிகள் திருவடிகளை அண்ணாமலையாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆனந்த சத்குரு பழனிசாமிகள் திருவடிகளே.
சரணம் சரணம். அரோகரா அரோகரா. சரணம் சரணம்.
திருப்படை எழுத்து திருச்சிற்றம்பலம். ஞானவாய் ஏந்துமைய நாத பறை அரைமில் மானமாய் ஏறுமைய மதிவை கொடைகவிமின் ஆனநேற்று கவசம் அடைய பொறுமெங்கையர் வானவோர் கொள்வோம் நாம் மாய படை வாராமே. தொண்டர்கால் தூசி செல்லி பக்தர்கள் திருவுலகி ஒன்றினை யோகிகளே இறையடி அந்த நாளாவோம் அல்லல் படை வாராமே. அந்த நாளாவோம் அல்லல் படை வாராமே. திருச்சிற்றம்பலம் சுதனே போற்றி. மாணிக்க சுவாமிகள் திருவடிகளே, அண்ணாமலையாருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சத்குரு பழனிசாமிகள் திருவடிகளே. வேண்டும் பொழுதும் தருவாய் வேண்டும் மயமாட்டையோனி வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யார் அருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டி நல்லா வேண்டும் பரிசு ஒன்று உண்டென்னே அதுவும் உந்தன் விருப்பத்தே. கல்லாப்பிழையும் கதராப்பிழையும் கரைந்துருகி நெல்லாப்பிழையும் நிறையாப்பிழையும் என் ஐந்தெழுத்தை சொல்லாப்பிழையும் துதியாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வார்.
சொல்லா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள் வாழ் கட்சியே.
கட்சியே கம்பளை வான்முகல் வளாத பெய்க மணிவரம் துறக்க மன்னன் தோன்முறை அரசைகள் குறைவிடாது உயர்வாக நான் வரை அரங்கலாங்க மேல் தவம் வேலுமை.
மணிவளம் சுரக்க மனன் கோன்மறை அரசு செய்க குறைவிடாது உயரல் வாழ்க நான்மறைய தவம் மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறு விளந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூர்மை வடிவேல் வாழ்க, கொங்குளம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மந்தில் வாழ்க, யானைகண் அணைந்து வாழ்க. வாழ்க திருநீர் அடியாரெல்லாம். உதயம் சிவனே போற்றி. போற்றி போற்றி.